அண்ணாத்த ஆடுறான் குத்திக்கோ குத்திக்கோ, தென்னகத்து வீரந்தா குத்திக்கோ குத்திக்கோ. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பி யோகாஸ்ரீ, மயிலாடுதுறை. பழங்கால நாணயங்களை பற்றி பார்ப்போம். கொல்கத்தா நாணயத்தில் வந்து என்ன குறி இருக்கும்னா எந்த குறியுமே இருக்காது. நம்ம மும்பை நாணயத்தில் வந்து டைமண்டு குறி இருக்கும். ஹைதராபாத் நாணயத்தில் வந்து 5 முனை உள்ள நட்சத்திரம் இருக்கும். நொய்டால வந்து நாணயத்தில் வந்து என்னன்னா ஒரு சின்ன புள்ளி இருக்கும். இங்கே தான் நாணயங்களை அச்சிடப்படுறாங்க. இது வந்து பழங்காலத்தில் உள்ளது.
2 பைசா நாணயம்.
2 பைசா நாணயம். இது வந்து 5 பைசா நாணயம்.
சதுர வடிவில் இருக்கும்.
இது வந்து 10 பைசா. இதுக்கு வந்து 8 முனை இருக்கும். அதிலே கொஞ்சம் பெரிதாக உள்ளதில் வந்து 12 முனை இருக்கும்.
முன்பெல்லாம் இந்த மாதிரி நாணயத்தை வந்து பென்சிலால் ஷேட் பண்ணுவாங்க.
நீங்களும் இது மாதிரி ஷேர் பண்ணி பாருங்கள். பழங்கால நாணயம் கிடைத்தால். இது வந்து 20 பைசா. இது ஹைதராபாத்தில் உள்ளது. இது நொய்டாவில் உள்ளது. இது வந்து மோதிலால் நேரு அவர்களின் புகைப்படம் போட்டிருக்கு. இது வந்து ராஜீவ் காந்தி அவர்களின் புகைப்படம் போட்டிருக்கு. இது காண்டாமிருகம் போட்டிருக்கு. இது வந்து நொய்டாவில் 25 பைசா நாணயத்தில் காண்டாமிருகம் போட்டிருக்கு.
25 பைசா நாணயம்.
நொய்டாவில் வெளியிடப்பட்டது. இது வந்து இதுவும் 25 ரூபா பைசா தான். இது வந்து லேசாக இருக்கும். இது வந்து 50 பைசா. இது வந்து 5 ரூபா. இது வந்து
25 பைசா நாணயத்தை கால் ரூபான்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி 50 ரூபா வந்து அரை ரூபான்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி
50 பைசா நாணயம்.
இதுவும் 50 பைசா நாணயம்தான்.
இப்போது இதெல்லாம் புழக்கத்தில் இல்லை.
இதெல்லாம் இப்பொழுதுதான் புழக்கத்தில் இல்லை. இது பெரிய ஒரு ரூபா நாணயம். இது ரொம்ப திக்காக இருக்கும், வட்டமாக இருக்கும். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குப்ரோ நிக்கல்னு சொல்வோம்.
அதால் ஆனது.
அதால் ஆனது. இது வந்து அது நல்லா இது வந்து லேசாக இருக்கும். இது வந்து இப்போ உள்ளது ரொம்ப சிறியதாக இருக்கும். இது வந்து சிறிய தலை பூ நாணயம்னு சொல்லலாம்.
வட்ட வடிவமாக இருக்கும்.
வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். இது வந்து 2 ரூபா நாணயம், பெருசானது. இது வந்து குப்ரோ நிக்கல்.
5 ரூபா நாணயம்.
5 ரூபா நாணயம் மிக பெரியதாக இருக்குது, திக்காக இருக்கும்.
நேரு மாமா புகைப்படம்.
நேரு மாமா புகைப்படம் இதில் போட்டிருக்கு. இதில் வந்து இந்திரா காந்தி அம்மையாரின் புகைப்படம் போட்டிருக்கு.
இந்திரா காந்தி.
இது வந்து
5 ரூபாலே திக்கா உள்ள நாணயம், சிறிய நாணயம்.
5 ரூபா. 5 ரூபாயில் சிக்கானது. இது 50வது ஆண்டு வந்து நினைவு சின்னமாக இருக்கு. இது வந்து இப்போ வந்து 20 ரூபா. 20 ரூபா நாணயம் 12 முனை இருக்கும், பல்கோணம். இது நிக்கலான ஆனது.
10 ரூபா நாணயம்.
இது வந்து 10 ரூபா நாணயம், செப்பாலையும் நிக்கலாலையும் ஆனது.
நிக்கலும் வெள்ளி.
75% செப்பும், நிக்கல் வந்து 25%. நன்றி. இது மாதிரி நம்மளும் சேமிக்கணும்.
ஒவ்வொரு நாணயத்து பின்னாடியும்
ஒவ்வொரு நாணயத்துக்கு பின்னாடியும் நம்ம இப்போ நாணயம் எடுக்கிறோம்னா அது பின்னாடி வந்து எல்லா நாணயத்தையும் பார்த்தோம்னா அதில் வந்து சுதந்திர போராட்டர்கள் இருக்கும். சிலதில் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து என்னன்னா விவசாயத்தை குறிக்குது. நன்றி.
நீங்களும் நாணயத்தை சேமிங்க.
My name is Frederick John. Now I am telling for the social media. I am social media. I connect all the families and friends across the world. So everyone loves to use me. You know about my parts? Facebook, WhatsApp, Instagram, YouTube, etc. are my parts. I will help you to explore many new things. If you use me wisely, you can gain more knowledge. I can be very entertaining and good time pass. Do not addicted to me. Use me as a tool. I will help and life is better. Thank you. Have a nice day.
Yogasri Mayiladuthurai. பழங்காலத்தில் பயன்படுத்திய பணத்தாள்கள். எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எல்லாம் பயன்படுத்திய பணத்தாள் தான் இது. இந்தியாவில் உள்ள பணத்திலே மிகவும் குறைவான ஒரு விலைன்னா அது 1 ரூபா பணத்தால் தான். அதுக்கப்புறம் வந்து இது வந்து 2 ரூபா பணம். இதில் வந்து புலி படம் போச்சிருக்கு. இது வந்து 5 ரூபா பணத்தாள். இதில் வந்து மகாத்மா காந்தி அவர்களோட முழு உடம்பு இருக்க மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இந்தியன் பேக்கும் இதில் இருக்கா. அதுக்கப்புறம் மானம் இருக்கு. இது வந்து 10 ரூபா பணத்தாள். இங்கே வந்து மேலே வந்து கருப்பு வண்ணத்தில் உள்ள 10 ரூபாய் இருக்கு. என்கிட்ட வந்து எங்கள் பாட்டிகிட்ட உள்ள பயன்படுத்திய பணத்தாலும் எங்கள் அம்மா பயன்படுத்திய பணத்தாலும் தான் இருக்கு. இனிமேவாது நீங்கள் இது மாதிரி
இந்த நோட்டு இப்போ பயன்படுத்துறதில்ல.
இப்போலாம் இந்த நோட்டெல்லாம் பயன்படுத்துறதில்ல. நீங்களும் இது மாதிரி பணத்தை, இப்போ உள்ள பணத்தை சேமிங்க. நான் வந்து இப்போ என் தலைமுறைன்னா நான் வந்து இந்த பணத்தெல்லாம் சேமிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி சேமிங்க. நன்றி.
Sounds of English alphabet. Letter A.
A, A.
Letter B.
B, B.
Letter C.
K, K.
Letter D.
D, D.
Letter E.
A, A.
Letter F. Letter G.
G, G.
Letter H. Letter I.
E, E.
Letter J.
J, J.
Letter K.
K, K.
Letter L.
A.
Letter M.
M.
Letter N.
N.
Letter O.
A, A.
Letter P.
P, P.
Letter Q.
Q, Q.
Letter R.
R.
Letter S. Letter D.
D, D.
Letter U.
A, A.
Letter V.
V, V.
Letter W.
W, W.
Letter X. Letter Y.
Ya, Ya.
Letter Z.
Thank you.
மழையே ஓடி வா, மின்னல் மழையே இறங்கி வா, ஊசி தட்டா பிடிக்கணும், ஓட்டில் மெத்தை அடைக்கணும், சூறாவளி காற்று வீசணும், சீரான காற்று வீசணும், ஆறு எல்லாம் நிரம்பணும், தண்ணீர் எல்லாம் நிரம்பணும். மழையே மழையே ஓடி வா, மின்னல் மழையே ஓடி வா. Bye bye bye.
To introduce myself both Arabic and English. My name is Veda Shri. I am studying in second standard. My school name is Indian School. I am 7 years old. I am coming from India but living in Dubai. My school name is India. Now I am going to say about Arabic. Ismi Veda, Anamina Al Hindu.
أنا الصف الثاني، عمري 7 سنوات. أنا أدرس المدرسة الهندية.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா தான் இருக்கோம். இங்க எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாத இங்க வந்திருக்க? நான் சம்மந்தமே இல்லாத வந்திருக்கேனா? ஆமாடா, நீ சம்மந்தமே இல்லாத இங்க வந்திருக்க. டேய், இங்க வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்ல பசங்கெல்லாம் கதைலாம் சொல்றாங்களா, இப்படி இப்படின்னு டான்ஸ்லாம் ஆடுறாங்களா, டிராயிங்லாம் வரைகிறாங்களா, ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய பண்றாங்களா. என்னது டான்ஸ் ஆடுறாங்களா? நான் சூப்பரா டான்ஸ் ஆடுவேன்டா, அதுவும் என் அழகான முடியை விரிச்சு போட்டு நான் ஆடுவேன்டா. ஏறியா நீ முடியை விரிச்சு போட்டா பேய் போல இருக்கிற டான்ஸ் முடி விரிச்சு போட்டு நான் ஆட போறேன். ஏ நான் ஒரு டான்ஸ் ஆடுவாடா? சரி ஆடு ஆடு. ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனசு வலிக்க கொஞ்சிதமே. எது கொஞ்சிதமேவா? ஏ பாட்டை ஒழுங்கா பாடுறி. சரிடா சரிடா, நான் இது மட்டும் ஆடினதே எனக்கு போதும். எல்லாருக்கும் thank you சொல்லிடலாமா? சரி சரி, thank you சொல்றதுக்கு முன்னாடி இங்க நிறைய பசங்க அந்த இதுலாம் பண்ணிருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் நம்ம பாராட்டுகளை சொல்லிடலாம். இந்த குரூப்ல யார் யார் டான்ஸு, கவிதை, டிராயிங்கு, ஓவியம்லாம் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த பொம்பலாட்ட பொம்மை மூலமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி.